துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்ட திரைத்துறை பிரபலங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தமிழக அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக உள்ள உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் உதயநிதி ஸ்டாலினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். நடிகர் சங்க தலைவர் நாசர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இளைய சமுதாயத்திற்கு விடிவெள்ளியாக ஒளிரவும் தமிழகத்தை உலகமே உற்று நோக்கும் வகையில் பணிகள் சிறக்க வாழ்த்துகள் என்று குறிப்பிட்டுள்ளார். நடிகர் சத்யராஜ் சமூக வலைத்தளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அதேபோல் நடிகர்கள் சிவகார்த்திகேயன், சிம்பு, சந்தானம், ஜெயம் ரவி மற்றும் பிரதீப் ரங்கநாதன் ஆகியோர் சமூக வலைத்தளத்தில் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.